Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நாலடியார்ங்கிற தலைப்புல தான் வந்துட்டு நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்துட்டு நம்ம சேனல்ல வந்துட்டு தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு, அதாவது தமிழ்ல மட்டுமே பார்த்தீங்கன்னா அலகு 1 இலக்கணம் நம்ம ஃபுல்லாவே இது இலக்கணத்துல இருக்கிற எல்லா தலைப்புமே நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி அலகு 2 சொல்லகராதி இதுலேயுமே நம்ம வந்துட்டு எல்லா தலைப்புமே பார்த்தாச்சு. அதே மாதிரி அலகு 3 எழுதும் திறன் இதுவுமே நம்ம எல்லா தலைப்புமே பார்த்தாச்சு. அலகு 4 கலைச்சொற்கள் இதுவுமே நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறனும் பார்த்தாச்சு, எளிய மொழிபெயர்ப்பும் பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட அலகு 6 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இதுல எல்லாமே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க வீடியோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அலகு 7ல இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அதுல இருந்து 15 கேள்வி கேட்கப்படும் கொடுத்துருக்கோங்களா. ஸோ இதுதான் வந்து நம்ம இப்போ பார்க்க போறோம். இதுலயுமே நம்ம வந்து என்னன்னா திருக்குறள்ல வந்துட்டு 20 அதிகாரங்களுமே பார்த்திருக்கோம். இதுல திருக்குறள் தலைப்பு மட்டும் நம்ம பார்த்திருக்கிறோம், 20 அதிகாரமும் நம்ம சேர்த்து பார்த்திருக்கிறோம். ஸோ இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அறநூல் தொடர்பான செய்திகள் நாலடியாரோட நூல் தான் வந்துட்டு நம்ம இப்ப பார்க்க போறோம். நாலடியார், முதல்ல நாலடியார் அப்படின்னா முதல்ல நம்ம ஜஸ்ட் ஒரு முன்னுரை மாதிரி தெரிஞ்சுக்கலாம் நாலடியாரை பத்தி. அதாவது நாலடியார் வந்து இது ஒரு 18 கீழ்கணக்கு நூல் தொகுப்பை சார்ந்த ஒரு தமிழ் நீதி நூல். 18 கீழ்கணக்கு நூல்ல நாலடியாரும் ஒரு நூல். இது 4 அடிகளை கொண்ட வெண்பாக்களால் ஆனது. இந்த நூல் நாலடியார் வந்து 4 அடிகளை கொண்ட வெண்பாக்களால் ஆனது. நாலடியாரை தொகுத்து அதிகாரம் வகுத்தவர், அதாவது நாலடியாரை தொகுத்து அதிகாரம் வகுத்தவர் யார் அப்படின்னா பதுமனார். முப்பாலாக பகுத்தவர் வந்துட்டு தருமன். இயற்றப்பட்ட காலம், சங்கம் அருவிய காலம் எப்போ அப்படின்னா கிபி 250 ஒட்டிய காலம். அதே மாதிரி இந்த நூல் வந்துட்டு முத்தரையரை பற்றி கூறும் நூல். இந்த நாலடியார் அப்படிங்கிறதுக்கு பெயர் காரணம் என்ன அப்படின்னா 4 அடிகளை கொண்ட பாடல்களை கொண்டிருப்பதால் நாலடியார் என்று அழைக்கப்படுகிறது. 4 அடிகளை வந்து இந்த பாடல், ஒரு பாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல வந்து 4 அடிக்கு மேல இருக்காது, 4 அடிகள் தான் இருக்கும். ஸோ அதனால வந்து இது நாலடியார் என்று அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி நாலடி 400 என்றும் அழைக்கப்படுகிறது.
ஆசிரியர் பாத்தீங்கன்னா இது பல சமண முனிவர்களால் இயற்றப்பட்டு பதுமனார் என்பவரால் தொகுக்கப்பட்டது. ஸோ நீங்க இந்த ஒரு வீடியோ பார்த்தாலே போதும், நாலடியார்ல நான் இதுவரை எல்லா பாட்டுமே நான் எல்லாமே போட்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. பிரிவுகள், இப்போ பிரிவுகள் பார்த்தீங்கன்னா திருக்குறளை போலவே என்னென்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், அதான் காமத்துப்பால் என 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது திருக்குறள் போலவே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இப்ப பாத்தீங்கன்னா இந்நூல் அறம், பொருள், இன்பம் ஆகிய 3 பிரிவுகளை கொண்டுள்ளது. இந்த நூலு நாலடியாரும். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக நாலடியார் தமிழின் முக்கியமான அறநூல்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதாவது திருக்குறளுக்கும் அடுத்தபடியாக நாலடியாரை வந்து தமிழின் ஒரு முக்கியமான நூலாக கருதப்படுறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோட சிறப்பு, அதாவது நாலடியாரோட சிறப்பு என்ன அப்படின்னா இது வேளாண் வேதம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது உழவர்களுக்கு தேவையான அறக்கருத்துக்களை கூறுகிறது. என்னன்னா வேளாண் வேதம் அப்படின்னு அது அழைக்கப்படுறாங்க. இதோட சிறப்பு இது ஏன்னு கேக்குறாங்க அப்படின்னா உழவர்களுக்கு தேவையான அறக்கருத்துக்களை கூறுவதால் வேளாண் வேதம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இது என்ன சொல்றாங்கன்னா ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற பழமொழியில் நாலு என்பது நாலடியாரை குறிக்கிறது. இதை நம்ம தெரிஞ்சிருக்கோம். நாலுங்கிறது நாலடியாரை குறிக்கிறது, இரண்டுங்கிறது திருக்குறளை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற பழமொழி நாலு என்பது நாலடியாரை குறிக்கிறது. அடுத்து நாலடியாரோட அமைப்பு என்னன்னு பார்க்கலாம். இது மொத்த பாடல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 400 வெண்பாக்கள். மொத்த பாடல்கள் நாலடியார்ல 400 வெண்பாக்கள். முப்பெரும் பிரிவுகள் என்ன எப்போன்னா, அதாவது முப்பெரும் பிரிவுகள் அப்படின்னா பிற்காலத்தில் பிரிக்கப்பட்டவை தான் அது. ஸோ இப்போ அறத்துப்பால், பொருட்பால், இன்பப்பால். அறத்துப்பால்ல 13 அதிகாரங்கள், ஒரு ஒரு அதிகாரத்திலையும் 10 பாடல்கள் இருக்குது. அறத்துப்பால்ல 13 அதிகாரங்கள், 130 பாடல்கள். பொருட்பால்ல 24 அதிகாரங்கள், 240 பாடல்கள். இன்பத்துப்பால்ல 3 அதிகாரங்கள், 30 பாடல்கள். அதிகாரங்கள் மொத்தம் 40 அதிகாரங்கள் இருக்கிறது. 40 அதிகாரங்கள், ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 10 பாடல்கள். ஸோ இதுவுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப அறத்துப்பால்ல எத்தனை அதிகாரம் இருக்குது, நாலடியார்ல அறத்துப்பால்ல எத்தனை அதிகாரம் இருக்குது, இந்த மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து சங்க நூல்கள் எனப்படுபவை 10 பாட்டும் 8 தொகையும் அப்படின்னு ஒரு பாயிண்ட். அதாவது சங்க நூல்கள் எனப்படுவது என்னன்னா 10 பாட்டு 8 தொகை. இது வந்து சங்க நூல்கள். 10 பாட்டில் 10 நூல்களும் 8 தொகையும். அதாவது இது என்னன்னா முதல்ல வந்துட்டு நூல்களுமாக மொத்தம் 18 நூல்கள் இருக்கிறது. இவற்றை மேல்கணக்கு நூல்கள் எனவும் கூறுகிறது. அதே மாதிரி சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு பதினெண் கீழ்கணக்கு என வழங்கப்படுகிறது. இத்தொகுப்பிலும் 18 நூல்கள் உள்ளன. 18 இந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட குரூப் 4ல வந்துட்டு 2024ல இந்த கொஷின்ஸ் கேட்டாங்க. பதினெண் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டாங்க. பதினெண் அப்படின்னா 18. குரூப் 4ல தான், என்னது 2024ல உள்ள குரூப் 4 எக்ஸாம்ல இந்த கொஷின் கேட்டாங்க. பதினெண் என்றால் என்ன அப்படின்னு கேட்டாங்க. பதினெண் என்றால் 18 என்பது பொருள். இந்நூலை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் பெரும்பாலானவை அறநூல்கள் தான் வந்துட்டு இது. இப்ப பாத்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பட்டியல் என்னன்னா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ரொம்பவே நமக்கு இம்பார்ட்டன்ட். முதல்ல பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னா என்ன, நமக்கு அது ஒரு பேசிக் தான். பட் ஓகே, நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதை. அறநூல்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா 11 இருக்கு. அது என்னன்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, திருக்குறள். இதெல்லாம் அறநூல்கள். அடுத்து அகப்பொருள் நூல்கள் அப்படின்னா கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, கைநிலை. இதெல்லாம் வந்து அகப்பொருள். புறப்பொருள் நூல்னா களவழி 40. ஆனா பதினெண் கீழ்கணக்கு நூல் அப்படிங்கும் போது இங்க இருக்கிற 11 பிளஸ் இங்க அறநூல் பிளஸ் 6 17, புறநூல்கள் 1 பிளஸ் 1, இதெல்லாம் சேர்த்து இந்த 18 தான் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல். புரியுதுங்களா? அடுத்து இப்போ வந்து நம்ம புக்ஸ்ல இருக்கிற நம்ம வந்து பாட்டு வரிகள், அதோட விளக்கம், சொற்பொருள் அதெல்லாம் நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். நாக்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம். செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. சமண முனிவர்கள் எழுதினது இது. முதல்ல இது என்ன விளக்கம்னு பார்க்கலாம். நாக்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னா செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. அதாவது வந்துட்டு நாவால் நம்ம வாயால வந்துட்டு இனிமையா பேசி ரொம்ப நெருக்கமா பழகுவாங்க. ஆனா ஒரு சிறிய உதவி கூட செய்ய மாட்டாங்க. ஆனா நல்லா சிரிச்சு பேசுவாங்க, நல்லா பண்ணுவாங்க. ஆனா உதவின்னு வரும்போது கிட்ட கூட ஒரு கிட்ட கூட நம்மள பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற நட்பு வந்துட்டு பயனற்றது. ஆனா அதை எப்படி சொல்றாங்கன்னா, வயலுக்கு நீர் பாய்ச்சி பயிர் செழிக்க செய்யும் வாய்க்காலை போன்றவர்கள். வயலுக்கு அதான் வாய்க்கால் அணையார் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்புன்னா, இப்ப வயலுக்கு எவ்வளவுதான் நம்ம நீர் பாய்ச்சி பயிர் செழிக்க செய்யும் அப்படின்னு பார்த்தாலும் அந்த வாய்க்காலை போன்றவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பயனுள்ள காரியங்களை செய்ய துணை நிற்கும், நம்ம ஒரு பயனுள்ள காரியங்கள் செய்யும் போது நமக்கு துணையா நிக்கிற நல்லவர்களோட நட்பு வந்து அது எவ்வளவு தூரத்துல அவங்க இருந்தாலுமே அந்த நட்பை தான் வந்து தேடி சென்று அடைய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல சுருக்கமா சொல்லணும்னா, இப்ப இந்த 4 வரியில அதோட விளக்கம் என்னன்னு நான் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, வெற்று பேச்சு வந்து பேசி உதவாதவர்களை விட தூரத்தில் இருந்தாலும், தூரத்துல எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் நல்ல செயல்களுக்கு உறுதியாக நமக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் தான் வந்துட்டு நட்புக்கு உறுதுணையா சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த 4 வரியோட இந்த நூலோட பொருள் வந்துட்டு இதுதான். இப்ப சொற்பொருள் பார்க்கலாம். நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், ஈக்கால் அப்படின்னா ஈயின் கால். அதாவது நன்கணியர்னா நன், அதாவது இது வந்து பிரித்து எழுதுக, நான் நன்கு கூட்டல் அணியர். அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர். அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர். அதே மாதிரி எண்ணாம், எண்ணாம் அப்படின்னா என்ன பயன். என்னதான் நம்ம கிட்ட நெருங்கி பேசினாலும் உதவின்னு வரும்போது நமக்கு பண்ணலைன்னா அவங்க நட்புன்னு சொல்லிக்கிறதுல என்ன பயன் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி செய்தானும் அப்படின்னா செய்னா செய்மை, தொலைவு. எவ்வளவு தொலைவுல இருந்தாலும் நமக்கு உதவின்னு சொல்லிட்டா ஓடி வந்து ஹெல்ப் பண்றாங்க இல்லையா, அவங்க எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அவங்கள தேடி நம்ம நட்பு பெறுதல் தான் வந்து நல்லது. அதுதான் வந்து செய்னா தொலைவு. அதே மாதிரி செய், செய் அப்படின்னா வயல், இதை சொன்னேன் இல்லைங்களா, சோ வயல். அதே மாதிரி அணையார்னா போன்றோர், அணையார்னா போன்றோர்.
இது ஒரு TNPSC வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கிற இது ஒரு பாடல். அடுத்து இன்னொரு பாடல் நம்ம பார்க்கலாம். வைப்புழி கோட்பாடா வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின்வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. இது ஒரு முக்கியமானது. வைப்புழி கோட்பாடா, நான் படிக்கும் போது லைனா பார்த்துக்கோங்க. வைப்புழி கோட்பாடா வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின்வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்ற அல்ல பிற. இதுவும் சமண முனிவர்கள் எழுதினதுதான். இதோட விளக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வந்து தம் மக்களுக்கு வந்து சேர்த்து வைக்கக்கூடிய உண்மையான செல்வம் தம், அதாவது ஒருவன் வந்துட்டு தம் மக்களுக்குன்னு சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு உண்மையான செல்வம் என்ன பாத்தீங்கன்னா கல்வி மட்டும்தான். ஸோ அதை தவிர வேற எதுவுமே அதுக்கு ஈடானது எதுவுமே கிடையாது. ஏன் அப்படி கல்விதான் செல்வம் அப்படின்னா, எங்க வைத்தாலும் அதை வந்து திருடப்பட முடியாது. நீங்க எவ்வளவுதான் படிங்க, அந்த உங்க படிப்பை வந்து யாராலையும் திருட முடியாது. ஸோ தீயினால் அழிவுறாது. மிகவும் வலிமையான, எவ்வளவு வலிமையான அரசர்கள் கோபித்து கொண்டாலும் அதை பறித்து கொள்ள முடியாது. முதல்ல எவ்வளவு அரசர்கள் வந்து நம்ம கிட்ட கோச்சுக்கிட்டு என்ன நம்ம கிட்ட ரிவெஞ்ச் ஏதோ பண்றாங்கன்னாலுமே, ஆனா நம்ம படிப்பை கல்வியை வந்துட்டு பறித்து கொள்ள முடியாது. சோ இந்த 3 பாயிண்ட் தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. எங்கு வைத்தாலும் திருட முடியாது, தீயினாலும் அழிக்க முடியாது கல்விய. அதே மாதிரி அரசர்கள் கோபித்து கொண்டாலும் அதை பறித்து கொள்ள முடியாது. அதனால மக்களுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய சிறந்த செல்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது என்னது? கல்விதான். மற்ற செல்வங்கள் எல்லாம் வந்துட்டு என்னது? அது நிலையானது இல்ல, கல்வி மட்டும்தான் நமக்கு நிலையானது அப்படின்னு சொல்லி இந்த 4 வரிகள்ல உள்ள நமக்கு விளக்கம்தான் அது. இப்ப வைப்புழி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். வைப்புழி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா, கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாதது. கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாதது. வாய்த்தீயல், வாய்த்தீயல்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும். வாய்த்தீயல்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும். அடுத்து விச்சை, விச்சைனா கல்வி. வவ்வார்னா கவர முடியாது, அதாவது திருட முடியாதுன்னு சொன்னாலே சோ கவர முடியாது. வவ்வார்னா கவர முடியாது.
எச்சம் அப்படின்னா செல்வம். ஸோ இதுவுமே வந்துட்டு நம்ம புக்ஸ்ல இருக்கிற நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கிற ஒரு பாடல் தான் இதுவுமே. ஸோ அடுத்து ஒண்ணு பார்க்கலாம். கல்வி கரையில கற்பவர் நாள் சில, மெல்ல நினைக்கின் பிணி பல, தெல்லித்தின் ஆராய்ந்தமையுடைய கற்பவே நீரொழிய பாலும் குறுகின் தெரிந்து. இந்த குறளோட விளக்கம் என்ன அப்படின்னா, கற்க வேண்டிய நூல்கள் வந்து நமக்கு நிறைய இருக்குது, புரியுதுங்களா? நமக்கு படிக்கணும் அப்படின்னா நிறைய இருக்குது படிக்கணும் அப்படின்னா. ஆனா மனிதர்களோட வாழ்நாள் வந்து ரொம்ப வந்து குறைவானது. படிக்கணுங்கிறது நமக்கு நம்ம வந்து கற்க வேண்டிய நூல் புத்தகம்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஆனா மனிதர்களோட வாழ்நாள் வந்து ரொம்பவே குறைவானது. ஆராய்ந்து பார்த்தா மக்களோட வாழ்நாளை வந்து மனிதர்களோட வாழ்நாளை ஆராய்ந்து பார்த்தா என்னது ரொம்ப குறைவானது. அவர்களுக்கு இருக்கும் வந்து நோய்கள் துன்பங்களும் பல இருக்கின்றன. நோய்கள் இது எல்லாமே பல இருக்குது. அதனால்தான் வந்துட்டு தண்ணீரில் கலந்த பாலை பிரித்தறிந்து பாலை மட்டும் குடிக்கும் அன்னப்பறவையை போல நல்லவற்றை, அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ வந்து தண்ணீரில வந்து கலந்த பாலை வந்து பிரித்து பாலை மட்டுமே வந்துட்டு அன்னப்பறவை வந்து குடிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லவற்றை மட்டும் ஆராய்ந்து கத்துக்கொள்ள வேணும். இப்போ படிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, நல்லது கெட்டது. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்கிறது நிறைய இருக்குது, நல்லது கெட்டதுன்னு. நம்ம வந்து நல்லதை மட்டும் ஆராய்ந்து எடுத்து படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நமக்கு இதுல சொல்றாங்க. பயனற்றதை வந்து, அதாவது வேண்டாததை விட்டுட்டு வாழ்க்கைக்கு தேவையான நூல்களை மட்டும் அது அறிவையும் நமக்கு வளர்த்துக்கிறதுக்கு தேர்ந்தெடுத்து நம்ம கற்க வேணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த நூல்களோட விளக்கம். கல்வி கரையில கற்பவர் நாள் சில, மெல்ல நினைக்கின் பிணி பல, தெல்லத்தின் ஆராய்ந்தமையுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகிய தெரிந்து, குறுகின் தெரிந்து. ஸோ இதோட நாலடியார் உள்ள பாட்டும் முடிஞ்சிச்சு. இந்த தலைப்பும் வந்து இதோட முடியுது. ஸோ நம்ம சேனல்ல வந்துட்டு இப்போ இலக்கியம் எல்லாமே நம்ம வந்து போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.